வாங்க நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம எதிர்பார்த்தபடி நம்ம சி போர்டு ஒன்றாம் நம்பர் தேர்ட்டி தூக்கியிருந்தோம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்திருந்துச்சு ஒரு நல்ல வின்னிங்கு. அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி நமக்கு ஒரு ஸ்பெஷலாகவே ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு, நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். கண்டிப்பாக வந்து நமக்கு ஏழுக்கு ஒன்று தான் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. ஏழுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதே மாதிரி எட்டுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருந்தாலும் பட் நமக்கு சூப்பராக ஒரு மே செட்டாக இருந்தது. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் அழகாக மேட்சாக இருந்தது. நம்ம அதான் எதிர்பார்த்தோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து சி போர்டு ஒன்றாம் நம்பர் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் தான் இருந்துச்சு. அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்று நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடினாங்க. நம்ம ஏ போர்டு வந்து இருபது நாளாக இருந்துச்சு, கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இருபத் பதினோரு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு இல்லையா, பதினோரு நாளாக இருந்துச்சு, அதையும் எடுத்திருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தட். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் யூஸ்வல் நேற்று கொடுத்தது தான். அது நேற்று வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுவும் இருபது நாளாக இருந்ததை எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு ரெண்டு டைம் வச்சு கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். நமக்கு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒரு பர்ஃபெக்டான வின்னிங்காக தான் இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம போன வாரம் கணக்கு வந்து நம்ம என்ன கொடுத்தோம் அப்படின்னா, போன வாரத்தில் நமக்கு வின்வின் கம்பெனியில் நம்ம வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில் நமக்கு எட்டாம் நம்பர் வந்து நமக்கு போன வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஏ போர்டில் உழுகும். நீங்கள் வேறு எங்கேயும் நீங்கள் மேட்ச் பண்ண வேண்டாம், நீங்கள் எட்டாம் நம்பரை நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயே வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க நிறைய நம்பர் ஆடினதை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிருந்தாங்க ட்ரா நம்பர்லேருந்து. அதை கனெக்ட் பண்ணி நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அவங்க யூஸ்வலாக ஆடிருந்தாங்க, வேறு எதுவும் நம்பரும் ஆடலை. அதனால தான் நம்ம திரும்ப என்ன சொல்கிறோம் அப்படின்னா, திரும்ப நம்ம அதே பேஸை வச்சு ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய திங்கட்கிழமை வின்வின் கம்பெனியுடைய எட்நூற்றி ஒன்றாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது, எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது, எப்படி வச்சு மேட்ச் பண்ணால் எவ்வளோக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிறத பார்த்தோம். அது போக ப்ளஸ் நம்ம ஆரம்பத்திலே சொல்கிறோம், ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இன்றைக்கி சொன்ன மாதிரி நாளைக்கும் ஒரு அருமையான மெத்தடில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து ஏ போலி ஆகட்டும் அல்லது சி போலி ஆகட்டும் அல்லது பி போலி ஆகட்டும் பர்ஃபெக்டான வின்னிங் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரு செமையை வந்து விழுகுனா நம்ம வந்து நிறைய கால்குலேஷன் மெத்தடில் கன்சியூம் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது ஒரு அருமையான மெத்தடில் வரும். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்மளுடைய ஃபேவரட் கம்பெனி. இன்றைக்கி சொன்ன மாதிரி நமக்கு எப்பயுமே ஒரு ஃபேவரட் கம்பெனினா அது வின்வின் கம்பெனியும் நிர்மல் கம்பெனியும் தான், சொல்லவே வேணாம். ரெண்டுமே நமக்கு எப்பயுமே ஃபேவரபுளான ஒரு கம்பெனி. கண்டிப்பாக அது நம்ம என்ன எதிர்க்காத எஸ்எஸ் கூட ஓகே, நமக்கு ஒன்றும் பிரச்சனை. எஸ்எஸும் சூப்பராக ஆடுவாங்க. இந்த மூணு கம்பெனியுமே நமக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரபுளான கம்பெனி. நம்ம எடுத்து சொன்னால் அந்த நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரியான நம்ம கம்பெனி தான். பார்க்கலாம் என்ன வருது அப்படின்னு. சரிங்களா? மற்ற கம்பெனி எனக்கு குறை சொல்லலை, பட் நம்ம எடுக்கிற கணக்கு நம்ம வந்து அதிகமாக ஸ்டடி பண்ணதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின் வின் நிர்மல் அது மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாரி இது எஸ்எஸ் கம்பெனி இதெல்லாம் நம்ம அதிகமாக ஸ்டடி பண்ணதுனால அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இது இப்படி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே சொல்லக்கூடிய விஷயம் தான், எப்பயுமே வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ட்ரா நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்க, ட்ரையல் நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்க, ஓல்டு ரிசல்ட் பேஸ்ட் ஆடுவாங்க, அவ்வளோதான். சரிங்களா? இதை நான் எப்பயுமே உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறதா நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. நம்ம சொல்கிறது தப்பாக இருக்கலாம், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர், ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர், ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர், இதுதான் எப்பயுமே பேசிக்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதே பேஸ்ட்டாக தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். அது மாதிரி உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வின்வின்ல எட்நூற்றி ஒன்றாவது குழுக்களில் ஏ போர்டு என்ன தாங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஜீரோ? நமக்கு வந்து எட்நூற்றி ஒன்று அப்படின்னு வந்துருச்சு. நமக்கு எட்டாம் நம்பருக்கு இப்போ நேற்று எட்டாம் நம்பர் வச்சாங்க, இன்றைக்கி ஜீரோ வைப்பாங்களா? இல்லை, அப்படிலாம் ஆட மாட்டாங்க. எப்பயுமே வந்து எட்டாம் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. வின் வின் கம்பெனி அப்படி தான் ஆடி பழகிருக்காங்க. பட் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு மாற்றி வைக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஜீரோ அல்லது எட்டாம் நம்பர் அதுதான் நம்ம பேசிக்காக வரும். பட் எனக்கு தெரிஞ்சு நாளைய வந்து எட்டாம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் வைப்பாங்களான்னா கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. வேறு பக்கம் எங்கேயாவது வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஏ போர்டில் வந்து நம்ம ஜீரோ கொடுக்குறோம் அல்லது ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறுக்கு ரெண்டு, அதே சேம் மெத்தடுக்கு ஜீரோவுக்கு ரெண்டு, இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சாரி, ஆறுக்கு ரெண்டு, ஆறுக்கு ஜீரோ, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக வருது நாளைக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதே பாருங்கள். ஏ போர்டு ஜீரோ அல்லது ரெண்டு, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்ட்லேயும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இந்த ட்ராவில் அதிகமாக கணக்கில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து ஒன்பது நம்பருக்கான பேஸ் இருக்கணும்னு தோணுது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, அஞ்சுக்கு ஒன்பதுன்னு கொடுக்கலாம். அஞ்சுக்கு ஒன்பதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பருன்னு தெரியும், அதுவும் கூட தான். சரிங்களா? இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை பேஸ்ட் ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா அஞ்சுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இங்கே பேஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் ஒன்பது நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இருபத்தி மூணு நம்ம நேற்று தான் சொன்னோம், இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆறாம் நம்பர் கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி வந்து அக்ஷய கம்பெனி அக்ஷய கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டு நம்பருமே நம்ம கொடுத்த பெண்டிங் நம்பர் தான் வந்துச்சு. ஆறாம் நம்பர் அல்லது ஒன்றாம் நம்பர் ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஒன்பதாம் நம்பருக்கான பேஸுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு ஒன்பது தான் ஆடுவாங்க, வேறு எந்த நம்பருக்கு ஆட மாட்டாங்க. அஞ்சுக்கு ஒன்பது ரொம்ப பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர். ஏன் ஜீரோக்கு ஒன்பதுன்னு வந்தாலும் அஞ்சுக்கு ஒன்பதுங்கிறது பேசிக்காக வரக்கூடிய நம்பர் தான். எப்படின்னா நாலுக்கு அஞ்சுக்கு நாலுன்னு ஆடினாலே உங்களுக்கு அதே பேஸ்ட்டு தான் உங்களுக்கு ஜீரோக்கு ஒன்பதுங்கிறதும் வேறு எதுவும் மாற்றி இல்லை. அதே கணக்கில் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் எங்கள் திரும்ப ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு பேசிக்காக கொஞ்சம் ஆறாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேயும் கொஞ்சம் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதாவது ஏழ்நூற்றி இருபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. எழுநூற்றி இருபத்தி ஆறுங்கிற அந்த ட்ரையல் நம்பர் கொஞ்சம் பேஸ்ட்டாக கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் அதுலேருந்து ஒரு நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேக்ஸிமம் அது வந்தால் கூட நீங்கள் தெரியுமா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டில் ஒன்பது ஆறுங்க நம்பர், ஒன்பது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது பெண்டிங் நம்பரில் ரொம்ப அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பரில் அதான் பெண்டிங்காக இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலு நாள் வந்து நமக்கு மூணாம் நம்பர் சி போர்டில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பி போர்டில் அதிகமாக கணக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் இருபத்தி மூணு நாள் நாளையோட இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடியது ஒன்பதாம் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர்னு சொல்லிட்டோம் இல்லையா? மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பர். ஏன்னா ஒன்றுக்கு மூணுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். அது போக ப்ளஸ் வந்து இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஹையஸ்ட் நம்பராக கூட இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு இதில் இருக்கிறதே பெண்டிங்கில் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் இருபத்தி நாலு நாளாக இருக்கிற இந்த மூணாம் நம்பர் சி போர்டில் தான் இருக்குது. சரிங்களா? அது நாளைக்கு கொஞ்சம் ஆர்டர் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. சி போர்டு மூணாம் நம்பர் கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு மூணாம் நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம நேற்று எப்படி ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வரும். ஏன்னா நமக்கு தெரியும் ஏழுக்கு ஒன்று தான் அதிகமாக கொடுப்பாங்க. புரியுது, நமக்கு ஒரு நம்பர் புரியுது, இப்படி தான் ஆடுறாங்க அப்படின்னு புரியுது. அப்போ அந்த புரியுற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ நமக்கு வந்துருச்சு. அப்போ அதே மாதிரி நமக்கு எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அது மாதிரி வந்துருச்சு. அது மாதிரி நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், வந்தால் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதே மாதிரி சி போர்டில் மூணாம் நம்பர் வரலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குது. பட் இதுவே ஃபைனல் கிடையாது. நம்ம அது போக ஆல் போர்டு கொண்டு வரோம். ஆல் போர்டில் தெளிவாக சொல்கிறோம் எந்த நம்பர் அதிகமான பேஸ்ட் இருக்குது. நீங்கள் அதை வச்சு நீங்கள் எப்படி வின் ப்ளே பண்ணால் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். குடிக்கிறது நாலு நம்பர். அந்த நாலு நம்பரை நீங்கள் ரெண்டு நம்பர் பிரிச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த கஷ்டம் இல்லைல்ல. இப்போ வந்து நம்ம எத்தனை நம்பர் கொடுக்குறது, எத்தனை ரெண்டு நம்பர் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நாலு நம்பர் ரெண்டு நம்பர் எடுக்கிறது ஈஸி தானே. அதனால தான் நாளைக்கு ஆல் போர்டு நீங்கள் வாங்க, ரெண்டு நம்பர் மட்டும் தனியாக கொடுக்குறேன். நாலு நம்பர் கொடுக்குறேன், நாலு நம்பர் ரெண்டு நம்பர் பிரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எதுக்கு நாலு நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றுக்கு நாலுங்கிறது எப்பயும் மாறக்கூடிய நம்பர் தானே இல்லையா? அப்படி யாருக்கு நிறைய சான்சஸ் இருக்கு இல்லையா? ஒன்றுக்கு நாலு, அதாவது நம்ம எழுநூற்றி பதினாலு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அது மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் இருக்குது, அதனால கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாங்கிறக்காக தான் கொடுக்குறேன். சரிங்களா? நாலு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறோன்னா அடித்தாங்கன்னா ஜீரோ வந்து தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர் அடிக்கலாம். அப்படி தான் என்னோட கணக்காக இருக்குது. அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிறது அடிக்கலாம். அதே மாதிரி நம்ம எட்டாம் நம்பர் மிஸ் பண்ணல, எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது எட்டாம் நம்பர் வச்சிருக்கீங்கன்னு எடுத்துங்க. ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் பேஸ்ட் ஆடுவாங்க. எட்டாம் நம்பர் அதே மாதிரி உங்களுக்கு ஜீரோ ஒன்றாம் நம்பர் எடுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் பார்ப்போம் நாளைக்கு ஆல் போர்டில் எந்த இந்த ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வருதா இல்லையான்னு தெரியல. பார்ப்போம் எப்படி வருது. ஏன்னா அன்றைக்கி ஒரு ஆறாம் நம்பர் வர மாதிரி தான் காமிச்சது. அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் கொண்டு வந்துருக்கோம். எப்பயாச்சும் நம்ம ஆறாம் நம்பர் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டோம். நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா, நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், நம்ம ஏ போர்டு ஆறாம் நம்பர் கொடுத்து சி போர்டு ஒன்றாம் நம்பர் கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே சேர்த்து கொடுத்தோம் நேற்று. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி நம்ம ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம். என்ன நம்பர் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர் மட்டும் தான் சேர்த்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர் மட்டும் சேர்த்து கொடுத்துருக்கோம். கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நம்பருக்குள்ளே திரும்ப திரும்ப காமிக்கிறதுனால தான் அந்த நம்பரை திரும்ப அதுக்குள்ளே வச்சு வச்சு கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ நம்ம நேற்று எப்படி வச்சு வச்சு கொண்டு வந்த ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் திரும்ப திரும்ப வருதுங்க அப்படின்னு காமிச்சோம்ல. அப்போ அதில் என்ன சொன்னுச்சுன்னா இதே மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி அதே பெஸ்ட்டு தான் ஆனாங்க.
நம்ம என்ன எடுத்தோம், நேற்று ஆறு ஜீரோ ஒன்றுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் அந்த ஜீரோவுக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் வச்சு கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லையே. அந்த ஜீரோ எடுத்து பி போல் ஜீரோ கொடுத்தோம், ஜீரோவுக்கு பதிலாக நம்ம ஜீரோ தூக்கிட்டு அந்த அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க. அவ்வளோதான். அதே பேஸ்டு நம்பராக தான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் இல்லை. அதனால தான் சொல்கிறேன் அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இதே ஃபைனல் கிடையாது. ஆல் போர்டு வாங்க, ஆல் போர்டு நமக்கு இது நாலு நம்பர் கொடுக்குறோம், ரெண்டு நம்பர் பிரித்து எடுத்துக்கலாம். அதுலேயும் நான் தெளிவாக சொல்கிறேன், ரெண்டு நம்பர் மட்டும் இது வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.